பெண்களுக்கு பணம் எங்கிருந்து வருது?
இல்ல மேடம், இந்த ஃபண்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டா ஸ்டேட் கவர்மெண்ட்?
பெரும்பான்மையான பணம் மத்திய அரசாங்கத்தினுடைய வங்கிகளில் இருந்து தான் கொடுக்கப்படுகிறது. ஒரு சில மாநிலங்கள்ல மாநிலங்கள் ஒரு சில திட்டங்கள் அவர்களோட பெயரை வந்து ஒரு வேற விதமா மாற்றி ஒரு சில அடிஷ்னல் பயிற்சிகள் கொடுக்கிறது. இந்த மாதிரி ஒரு சில மாநிலங்கள்ல நடக்குது. அதுக்கு ஒரு சில ஃபண்டிங் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. ஆனா majority of the funding is from the central government.
Percentage
Percentage I could not explain it. I mean at present I could not tell it.
எத்தனை வருஷமா இது மத்திய அரசு வந்து
ரொம்ப வருஷமாவே சுய உதவிக்குழு ஆரம்பிச்சுலேருந்து த்ரூ பேங்கிங் சிஸ்டம் மூலமாக தான் ஃபண்டிங் போயிட்டு இருக்கு.
இல்ல, இப்ப இந்த விஷயம் வந்து கடந்த ஒன்பது வருஷமா நம்ம பண்ணாம இப்ப எலெக்ஷன் கிட்ட ஷார்ட் டைம்ல கொண்டு போறோமே.
ஒன்பது வருஷமா பெண்களுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருக்கிறோம்.
கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கறதானே அவங்க விளம்பரப்படுத்திருக்காங்க.
என்ன பண்றதுங்க, ஒரு சில இடத்துல அவங்க கிட்ட தான் விளம்பரத்துக்கான பணம் இருக்குது, அதனால கொடுக்குறாங்க.
ஃபண்ட் எல்லாம் விளம்பரத்துக்கு நமஸ்காரம்ன்ற மாதிரி நம்ம எலெக்ஷனுக்கு முன்னால இப்ப வேக வேகமா ஓடுறோம் மேடம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் முடிவு பண்ணதுக்கப்புறம் கல்யாணம் நெருங்க நெருங்க என்ன பண்ணுவீங்க? வீட்டை வெள்ளப்படுத்துவீங்க, அலங்காரம் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்கல்ல.
ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். பொண்ணு பொ- இல்ல மேடம், எனக்கு பொண்ணு பிறந்தோடனே இருபத்தாறு வயசுல இருபத்தேழு வயசுல கல்யாணம் பண்ண நான் முடிவு பண்ணிருப்போம் இல்லையா?
கட்டாயம் நீங்க அதை எப்போ முடிவு பண்ணாலும் ஒரு தேதியில தானே முகூர்த்தம் பண்ணணும்.
நம்ம இந்த ஒன்பது வருஷம் மு- மேடம் ஒன்பது வருஷம் முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம
இந்த ஒன்பது வருஷத்துல I can give you an example. தேர்தலுக்காக அப்படிங்கிறது இல்லை. ஆனால் எனக்கு சரி தெரிஞ்சா நல்லது தானே சொல்றோம்.
மத்திய அரசுடைய ஃபண்டுங்கிறதே இப்பதான் தெரிய போகுது ஜனங்களுக்கு.
ஓகே, தெரிஞ்சா நல்லது தானே. ஆனா இது வரைக்கும் தெரியவே இல்லைன்னு சொல்றது அப்படின்னா எனக்கு அது ஒருவேளை உங்களுக்கு தெரியலன்னு சொன்னா எனக்கு தெரியல.
இல்ல மேடம், தெரியாது மேடம்.
பட் பெரும்பான்மை பெரும்பான்மையான மகளிருக்கு வங்கிகள் வாயிலாகத்தான் இந்த கடன் உதவி திட்டம் வழங்கப்படுகிறது.
மேடம், கிராமப்புற சாலை மத்திய அரசோட திட்டம் எத்தனை கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியும் மேடம்?
தெரிய வைக்கிறது எங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
அது ஒன்பது வருஷமா பண்ணாம இப்ப எலெக்ஷன் முன்னால ஷார்ட் டைம்ல வரீங்க.
இப்ப என்னங்கிறீங்க? ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்றது தப்புங்கிறீங்களா, இல்ல என்ன சொல்ல வரீங்க?
நீங்க பிரச்சாரத்தை கொண்டு போகாம இருக்கிறதா தப்பு.
கண்டிப்பா மேடம், இன்னைக்கு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வராரு.
சரி, இப்ப பிரச்சாரம் தொடங்கிட்டோம்.
அவர் தமிழக நிர்வாகிகள் நீங்க எல்லாம் சந்திச்சு பேசுறீங்களா? தேர்தல் பத்தி ஏதாவது டிஸ்கஷன் இருக்குமா? அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
தமிழகத்திற்கு பிரதமர் ஒவ்வொரு முறை வருகின்ற பொழுதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புது உற்சாகம் கிடைக்கிறது. அந்த மாதிரி நிர்வாகிகளுக்கும் புது உற்சாகம் வேண்டுகின்ற வழியில கட்சியினுடைய திட்டமிட்ட வகையில கிடைக்கும்.
இல்ல, எலெக்ஷன் பத்திலாம், தேர்தல் பத்திலாம் ஏதாவது டிஸ்கஷன் இருக்குமா?
தேர்தல் பத்தி தாங்க இப்ப எல்லாமே நடக்கும். ஒரு அரசியல் கட்சி தேர்தலை பத்தி தாங்க சிந்திக்கும். தேர்தல்னா என்ன? அந்த தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷன். ஆனால் மக்கள் பணி அப்படிங்கிறது முக்கியம். நீங்க அவர் சார் சொன்ன மாதிரி நாங்க செஞ்சதெல்லாம் எடுத்து மக்கள் கிட்ட சொல்றதுக்கான வாய்ப்புகளை இப்ப உருவாக்கிட்டே இருக்கோம்.
மேடம், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீட்டுக்கு அகைன்ஸ்டா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது வந்து சமநிலையற்ற ஒரு தேர்வா இருக்கு. அது வந்து மாணவர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும் அதனால சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீட் தேர்வு ரத்து பண்ணணுங்கிறத தொடர்ந்து திமுக எழுப்பி வருது. பல கட்சிகளும் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இந்த நிலையில இன்னைக்கு மத்திய கல்வி அமைச்சகம் ஒரு கைட்லைன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. எது எதுக்குன்னா இந்த கோச்சிங் சென்டருக்கான ஒரு கைட்லைன்ஸ் வந்து மாணவர்கள் அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாணவர் மன உளைச்சல் ஏற்படுது இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னால, சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இந்த கோச்சிங் சென்டரெல்லாம் வந்து ரெகுலரைஸ் பண்றதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் முறையா மத்திய கல்வி அமைச்சகம் சார்பில் வெளியாகக்கூடிய அந்த அறிக்கையில மாணவர்களுக்கு இந்த நுழைவுத் தேர்வுகள் மன அழுத்தங்களை கொடுக்கிறது, தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா வரக்கூடிய உங்க மேனிஃபெஸ்டோவில் நீட் தேர்வு சம்பந்தமா ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷனா ஏதாவது ஒரு அறிவிப்புகள் ஏதாவது வரும்னு எதிர்பார்க்கலாமா?
மேனிஃபெஸ்டோ வரும்போது பார்த்துக்கலாம். நீங்கள்
இல்ல, இப்ப இந்த ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாண்டு, எங்களோட ஸ்டாண்டு ஏற்கனவே நூற்றுக்கணக்கான முறை நீட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியோட ஸ்டாண்டு சொல்லியாச்சு.
இல்ல, திமுகவினுடைய
இப்போ சி ஒரு சில இடங்கள்ல கோச்சிங் சென்டரில், not in every places, ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரியான விரும்பத்தகாத துரதிருஷ்டவசமான நிகழ்வுகள் நடக்குது. ஆனால் அதே சமயம் நீட்டை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு நாங்கள் மாணவர்களோட மற்ற பிரச்சனைகளை கவனிக்க மாட்டேன்னு கட் அதாவது நிர்வாகம் சொல்லலை, அரசாங்கம் சொல்லலை. We are sensitive enough to understand about the issues, but at the same time NEET அப்படிங்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுல எழக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு கொடுப்பதும் அரசாங்கத்தினுடைய வேலை. அதனால எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்குதோ அதுக்கு நாங்க தீர்வு கொடுக்க ட்ரை பண்றோம்.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்ற, அரசனுடைய முக்கியமான அவங்க வாதம் என்னன்னா, இது மன அழுத்தம் கொடுக்குது, தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறதான். அதேதான் இப்ப நீங்களும் சொல்றீங்கன்னும் போது அப்ப அது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வருமான்னு கேக்குறேன் மேனிஃபெஸ்டோல.
அந்த மன அழுத்தத்தை அது இப்ப இப்ப வந்து அதுக்கான ரெமிடியல் மெஷர்ஸ் தானே ரெகுலரைஸ் பண்ணணும்னு கொண்டு வராங்க.
ஆமா,
ஸோ கோச்சிங் சென்டர் வந்து எத்தனை மணி நேரம் குழந்தைங்களுக்கு கோச்சிங் கொடுக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடம் வந்து சுகாதாரத்தோட இருக்கா, இது எல்லாமே ஒரு சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர பாக்குறோம். ஒரு இடத்துல ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எங்கெங்கெல்லாம் அந்த டீத்திங் ப்ராப்ளம் இருக்கோ அதெல்லாம் அட்ரஸ் பண்ண வேண்டியது ஒரு அரசாங்கத்தோட வேலை. அது இது ஒரு பார்ட். இது
திமுக அரசனுடைய கருத்துக்கும் மத்திய அரசுடைய கருத்துக்கும் இந்த விஷயத்துல இப்போ முதல் முறை ஒத்து போகுது. அதனால ஏதாவது மேனிஃபெஸ்டோல விரும்பக்கூடிய மாநிலங்கள் நீட் தேர்வு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது அறிவிப்பு வர வாய்ப்புகள் இருக்கா?
மேனிஃபெஸ்டோ அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இன்னைய தேதியில நான் எதுவும் அதில் சொல்ல முடியாது. அது மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் ஆகும்போது தான் கட்சி சொல்ல முடியும். அதுதான் மேனிஃபெஸ்டோ. ஓகே, ரொம்ப நன்றிங்க. நன்றி.